Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8வது வசனம், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு சுக வாழ்வை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அநேக பேருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அநேக பேர் எதிர்பார்க்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சுகம் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி வனாந்தரமாய் போய் கொண்டிருக்கிறது என்று அநேக பேர் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று நான் சொல்லுகிறேன், வேதவசனத்தின் மூலமாய் சொல்லுகிறேன். வசனம் சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சுக வாழ்வை ஆண்டவர் யாருக்கு வைத்திருக்கிறார்? அவரை தேடுகிறவர்களுக்கு. அதனால தான் அந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தில் வாசிக்கிறோம், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. யாரை நோக்கி நம்ம கூப்பிடணும்? கர்த்தரை உண்மையாய் நாம் கூப்பிடும் பொழுது, கர்த்தரை உண்மையாய் நாம் நோக்கி, அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் மாற்றி சுகவாழ்வை கொடுக்க அவர் வல்லவர். இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தோடு நான் பேசுகிறேன், கர்த்தர் சுகவாழ்வை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், அது துளிர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த சுகவாழ்வை அவர் துளிர்க்க பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். உங்க நீதியை முன்பதாய் செல்ல வைப்பார். கர்த்தருடைய மகிமை பின்பதாக உங்களை நிச்சயமாய் காக்கும். சோர்ந்து போகாதீங்க. சுகவாழ்வை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். இந்த நாளில் நீங்கள் விசுவாசத்தோடு சொல்ல போறீங்க, என் வாழ்வு சுகவாழ்வாய் மாறும், என் வாழ்வு மகிமை நிறைந்த வாழ்வாய் மாறும், நீதி எனக்கு முன்பதாக செல்லும், கர்த்தர் எனக்கு முன்பதாக செல்லுவார், நீதி உள்ளவர் எனக்கு முன்பாக செல்லுவார், அவர் எனக்காக வைத்திருக்கிறதை நான் பெற்றுக்கொள்ளுவேன், என் குடும்பத்தில் சுக வாழ்வை கர்த்தர் தருவார், என்னுடைய வாழ்க்கையில் சுக வாழ்வை கர்த்தர் தருவார் என்கிற விசுவாசத்தோடு நீங்கள் அவரை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்வை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து உங்களை நடத்த வல்லவர். சோர்ந்து போகாதீங்க, உங்கள் குடும்பம் சுக வாழ்வை பெற்றுக்கொள்ளும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து சுக வாழ்வை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.